வ கனாஅத்துல் கல்ப், அவனுடைய இதயங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் மீது ஸ்திரப்பட ஆரம்பித்து விடும். வ நஷாத்துல் இபாதா, இபாதத்தில் அவன் அதிகம் ஓர்மை உடையவனாக, என்னுடைய வாழ்வில் மரணத்தினுடைய ஞாபகம் எனக்கு இருக்கிறதா அல்லது மரணத்தை மறந்து நான் வாழுகிறேனா என்பதை உரசி பார்ப்பதற்கு இமாம் இப்னு கையிம் மூன்று விதமான அருட்கொடைகளை சொல்கிறார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மனித இனமே, உனது இன்பத்தை துண்டிக்கக்கூடிய, உன்னுடைய வாழ்வினுடைய மகிழ்ச்சியை துண்டிக்கக்கூடிய மரணத்தை நீ அதிகம் நினைத்து பார்க்கணும் என்பதாக அல்லாஹுவின் தூதர் கூறினார்களே, அந்த நினைப்பு நமது உள்ளத்தில் இருந்திருக்கும் என்றால் அல்லாஹ் மூன்று விதமான அருட்கொடைகளை கொடுப்பான். தஅஜீலு தௌபா, முதன்மையாக அல்லாஹுவின் பக்கம் அவன் விரைவாக பாவ மன்னிப்பை தேடுவான். இரண்டாவதாக வ கனாஅத்தில் கல்ப், அவனுடைய இதயங்கள் யாவும் அல்லாஹுவின் பக்கமே திருப்பப்பட்டதாக இருக்கும், அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தில் ஸ்திரப்படுத்தப்பட்டதாக இருக்கும். வ நஷாத்துல் இபாதா, அவனுடைய இபாதத்தில், நாம் எல்லாம் இபாதத்து செய்கிறோம், ஆனால் மரணத்தினுடைய ஞாபகம் இருந்திருக்கும் என்றால் வ நஷாத்துல் இபாதா, அவனுடைய இபாதத்தில் ஓர்மைகள் இருக்கும் என்பதாக இமாம் இப்னு கையிம் என்ற ஒரு பெரிய அறிஞர் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் கொடுக்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவின் தூதரிடத்தில் வருகிறார். நஸல ஜிப்ரீல், அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், என்னிடத்தில் ஜிப்ரீல் வந்தார், அவர் எனக்கு சில வசியத்தை செய்தார். யா முஹம்மத், ஓ முஹம்மதே, ஐஷ் மா ஷிஅத ஃபஇன்னக மையித், நீ எப்படி வேண்டுமையானாலும் வாழ்ந்து கொள், ஒரு நாள் நீ உலகத்தை விட்டு மரணிப்பாய். வ அஹ்பப்த் மன் ஷிஅத ஃபஇன்னக முஃபாரிகா, யாரை வேண்டுமையானாலும் நேசம் வைத்துக் கொள், ஒரு நாள் அவர்களை நீ பிரிவாய். வஅமல் மா ஷிஅத ஃபஇன்னக மஜ்ஸி பிஹி, நீ என்ன அமல் செய்தாலும் அது சரியானதாக இருந்தாலும் தவறானதாக இருந்தாலும் நாளைக்கு மறுமையில் நீ அதற்கு கூலி கொடுக்கப்படுவாய். வஅலம், முஹம்மதை அறிந்து கொள்ளுங்கள், அன்ன ஷரஃபல் முஃமின் கியாமுஹு பில்லைல் வஇஸ்ஸுஹு இஸ்திஆனஹு அனின் நாஸ், ஒரு இறை நம்பிக்கையாளரினுடைய கண்ணியம் இரவிலே நின்று வணங்குவதாக இருக்கும். ஒரு இறை நம்பிக்கையாளரினுடைய மதிப்பு மக்களிடத்திலிருந்து அவன் தேவையற்றவனாக இருக்கும் என்பதாக ஜிப்ரீல் எனக்கு வசியத்து செய்தார். முஹம்மதே, நீ எத்தனை காலம் இவ்வுலகத்தில் வாழ்ந்தாலும் ஒரு நாள் நீ உலகத்தை விட்டு மரணிக்கணும். முஹம்மதே, நீ யாரை நேசித்தாலும் முஹம்மதே, ஒரு நாள் ஃபஇன்னஹு முஃபாரிகா, அவர்களை நீ பிரிந்து செல்ல வேண்டும் என்பதாக எனக்கு ஜிப்ரீல் வசியத்து செய்தார். வன் அபி தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் கூறியதாக அபூ தர்தா கூறுகிறார்கள், கஃபா பில் மௌத்தி வாஇதா, ஒரு மனிதனுக்கு மிக சிறந்த உபதேசம் மரணமாகவே இருக்கும். ஒரு மனிதனுக்கு பல மணி நேரங்கள் உபதேசம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கஃபாபில் மௌத்தி வாஇதா. ஒரு ஜனாசாவினுடைய அந்த ஒரு பார்வை, தன்னுடைய காதில் கேட்கக்கூடிய ஒரு மரணத்தினுடைய ஒரு சப்தம், தன் கண்களுக்கு முன்னால் இவ்வுலகத்தை விட்டு விடைபெறிந்த ஒரு நபரினுடைய சக்கராத், கஃபாபில் மௌத்தி வாஇதா, உபதேசத்திலேயே மிக சிறந்த உபதேசம் மரணத்தை நினைப்பதாக இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவின் தூதர் எந்த அளவிற்கு தனது நபித்தோழர்களுக்கு இந்த மரணத்தை பற்றியும் மரணத்திற்கான அந்த முகம் கொடுக்கக்கூடிய நாளை பற்றியும் அல்லாஹுவின் தூதர் தெளிவுபடுத்தினார்கள் என்றால், அன் இப்னு மாஜா, இப்னு மாஜா என்ற இமாம் தங்களினுடைய கிதாபில் இப்னு மாஜாவில் பதிவு செய்கிறார். அன் பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு, பர்ரா இப்னு ஆசிப் அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். குன்னா மா ரசூலில்லாஹி ஃபீ ஜனாசா, அல்லாஹுவின் தூதரோடு நாங்கள் ஒரு ஜனாசாவில் அமர்ந்திருந்தோம். ஒரு ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டது. ஃபஜலஸ அலா ஷஃபீரில் கபர், அந்த கபரை சுற்றியும் நாங்கள் அமர்ந்திருந்தோம். ஃபபக்கா, எல்லா நபர்களும் அந்த ஜனாசா அடக்கம் செய்வதை பார்த்து அழுது கொண்டிருந்தோம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருந்தார் எழுந்திருந்தார்கள். யா இஹ்வானி, என் பாச சகோதரர்களே, லிமிஸ்லி ஹாதா ஃபஅஇத்து, நீங்கள் இன்றைக்கு அழுது கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நாள் இதே போன்று உங்களினுடைய உடல்களும் இந்த ஆறடி பள்ளத்தாக்கில் புதைக்கப்படும். யா இஹ்வானி, என் பாச சகோதரனே, இன்னி லிமிஸ்லி ஹாதா, இது போலத்தான் உன்னையும் ஒரு நாள் ஆறடி பள்ளத்தாக்கில் அடக்கம் செய்வார்கள். ஃபஅஇத்து, அந்த பள்ளத்தாக்குக்காக நீ தயாராகிக் கொள், அந்த ஆறடி இருட்டு அறைக்காக வேண்டி உன்னை நீ தயார்படுத்திக் கொள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அல் குர்ஆன் சூரத்து துஹான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு அழகான முறையில் மனிதர்களுக்கு இந்த உலகத்தினுடைய யதார்த்தத்தை புரிய வைக்கிறான். மரணத்தினுடைய உண்மையை அல்லாஹ் எவ்வளவு அழகாக பாடம் நடத்துகிறான். கம் தரகு மின் ஜன்னாத்தி வ உயூன், மனித இனமே உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ் கேட்கிறான், நீங்கள் பார்த்தீர்களா? கம் தரகு மின் ஜன்னாத்தி வ உயூன், எத்தனை எத்தனை மாளிகைக்கு சொந்தக்காரர்கள் தெரியுமா ஒரு கால மக்கள். வசுரூஇ வ மகாமின் கரீம், அந்த மாளிகை மட்டுமல்ல, அவர்களுக்கு எண்ணிலடங்காத வயல்களும் தோப்புகளும் கண்களுக்கு குளிர்ச்சியான தோட்டங்கள் இருந்தது தெரியுமா? வ நஅமத்தின் கானு ஃபீஹா ஃபாகிஹீன், எவ்வளவு அருள்கொடைகளை அந்த மக்கள் இந்த உலகத்தில் அனுபவித்தார்கள் தெரியுமா? கதாலிக், அவ்வாறுதான் நீங்களும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். கம் தரகு மின் ஜன்னாத்தி வ உயூன், விட்டு சென்ற அந்த மக்களை பற்றி அல்லாஹ் பாடம் நடத்துகிறான். மனிதர்களே, கொஞ்சம் கண் திறந்து பாருங்கள். இந்த உலகத்தில் ஒரு கூட்டம் வாழ்ந்தார்கள், அவர்களுக்கு அழகான மாளிகைகள் இருந்தது. வசுரூஇ வ மகாமின் கரீம், சங்கையான கண் குளிர்ச்சியான தோட்டங்களும் துறவுகளும் வயல்களும் அவர்களுக்கு இருந்தது. வ நஅமத்தின் கானு ஃபீஹா ஃபாக்கிஹீன், அந்த தோட்டங்களில் அவர்கள் இளப்பாரினார்கள், அந்த மாளிகைகளில் அவர்கள் உறங்கினார்கள். எத்தனை எத்தனை அருள்கொடைகளை அந்த மாளிகையிலிருந்தும் அந்த தோட்டத்திலிருந்தும் அனுபவித்தார்கள். கதாரிக், நீங்களும் இப்படித்தான் இன்றைக்கு அனுபவிக்கிறீர்கள். உங்களினுடைய வீட்டினுடைய முகடுகளில், உங்களினுடைய வீட்டினுடைய ஓய்வறைகளில், உங்களினுடைய வாழ்க்கையினுடைய அருள்கொடைகளில் இப்படி எண்ணிலடங்காத அருள்கொடைகளை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். ஆனால் அறிந்து கொள்ளுங்கள், وَأَوْرَثْنَاهَا قَوْمًا آخَرِينَ فَمَا بَكَتْ عَلَيْهِمُ السَّمَاءُ وَالْأَرْضُ وَمَا كَانُوا مُنْظَرِينَ. அவர்களினுடைய தோட்டங்களையும் துறவுகளையும் அவர்கள் விட்டு சென்ற மாட மாளிகைகளை நீங்கள் இன்றைக்கு உடைமையாகி இருக்கிறீர்கள். ஆனால் அவர்கள் உலகத்தை விட்டு பிரிந்து சென்றார்கள். அவர்களினுடைய பிரிவுகளுக்காக வேண்டி ஃபமா பக்கத் அலைஹிமுஸ் ஸமா வல் அர்த் வமா கானு முன்தரீன், வானங்கள் கண்ணீர் வடிக்கவில்லையே, பூமிகள் அளவில்லையே. அவ்வளவு ஒரு மட்டமான உலகத்தில்தான் மாட மாளிகைகளை கட்டினார்கள், தோட்டங்களையும் துறவுகளையும் காசு கொடுத்து வாங்கினார்கள். அதுதான் உலகம் என்பதாக நிம்மதியாக பயணித்தார்கள். அவர்கள் விட்டு சென்றதை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள். ஆனால் அவர்களுக்கான மரண நேரம் அவர்களினுடைய வீட்டு வாயிலை தட்டிய நேரம், அவர்கள் அந்த தோட்டங்களிலிருந்து, அந்த துறவுகளிலிருந்து, அந்த மாட மாளிகையிலிருந்து இழுத்து செல்லப்பட்டு ஆறடி பள்ளத்தாக்கில் புதைக்கப்பட்டார்கள். ஃபமா பக்கத் அலைஹிமுஸ் ஸமா வல் அர்த் வமா கானு முன்தரீன். வானம் அவர்களுக்காக அளவில்லையே, பூமி அவர்களுக்காக அளவில்லையே, அவர்களுக்கு அவகாசம் கொடுக்கப்படவில்லையே. அந்த நாளை மனித இனமே நீயும் சந்திப்பாய். எங்க வாப்பா, உங்க வாப்பா, உங்களுடைய உம்மா, எம்முடைய உம்மா, இப்படி நம்முடைய வாழ்வினுடைய முன்னோர்களை நாம் எடுத்துக்கொண்டால் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். அவர்களினுடைய மரண நேரத்தை நாம் எடுத்து பார்த்தால் அவர்கள் மரணித்த அந்த நேரம், இப்ப நாம் எல்லாம் இங்க உட்கார்ந்து மகிழ்ச்சியோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த ஊர்ல யாரோ ஒருத்தர் மரணிச்சிருப்பார், அல்லது பக்கத்து ஊர்ல மரணித்திருப்பார்கள். ஏதாச்சும் ஒரு மாற்றம் நடந்திருக்கிறதா? இந்த உலகத்தில் எந்த விதமான மாற்றமும் நடக்கப் போவதில்லை. அதுபோலத்தான் எங்கோ ஒருவரினுடைய வீட்டில் இன்றைக்கு மரணத்தினுடைய ஓடம் ஒரு நாள் நமது வீட்டில் கேட்கும். அதுவும் ஒரு இரண்டு நாட்கள், மூன்று நாட்கள் காலத்தினுடைய சக்கரத்தில் எம்முடைய தகப்பன் மரணித்த நாள், எம்முடைய தாய் மரணித்த நாள், எம்முடைய குழந்தைகளை இந்த கையிலே அடக்கம் செய்யப்பட்ட நாள், எவ்வளவு சோகத்தோடி எவ்வளவு கண்ணீரோடி நாம் நின்றிருப்போம். இன்றைக்கு நாம் அப்படி இருக்கிறோமா? அல்லாஹ் மறக்கடித்தான், அல்லாஹ் காலத்தை மாற்றினான், காலம் மாறியது. இது போலத்தான் மனிதனே உனக்கும் ஒரு நாள் வரும். இன்னும் அல் குர்ஆன் சூரா அன்ஆம், அஃபரஐத இன் மத்தஅனாஹும் சினீன். இந்த உலகத்தில் எத்தனை எத்தனை நபர்கள் தெரியுமா குறிப்பிட்ட காலம் இவ்வுலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். சும்மா பிறகு ஜாஹும் மா கானூ யுஆதுன், அவர்களுக்காக வேண்டி நிர்பந்திக்கப்பட்ட, அவர்களின் மீது சாட்டப்பட்ட மரணம் அவர்களினுடைய வீட்டை தட்டியது. மா யுமத்தஉன். எந்த அருள்கொடை அந்த மரணத்தை விட்டு அவர்களை பாதுகாத்து விட்டது? குழந்தை என்ற அருள்கொடை அந்த மரணத்தை விட்டு அவர்களை பாதுகாத்து விட்டதா? செல்வம் என்ற அருள்கொடை அந்த மரணத்தை விட்டு அவர்களை பாதுகாத்து விட்டதா? இந்த உலகத்தில் எந்த அருள்கொடை அவனை அந்த மரணத்தினுடைய பிடியிலிருந்து தற்காத்துக் கொண்டது? மனிதனே, நீயும் அனுபவிக்கிறாய். ஒரு நாள் உனக்கு முன்னால் அந்த மரணம் காட்சிப்படுத்தக்கூடிய நேரம் எந்த அருள்கொடைகளும் உன்னால் அந்த மரணத்தை விட்டு தடுக்க முடியாது என்பதாக அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான்.